திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த குழந்தையின் வயிற்றில் இருந்த சிசுவை வெற்றிகரமாக அகற்றி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் ஆமூரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, இவரது மனைவி வேம்புவிற்கு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தைக்கு வயிறு வீங்கி இருந்ததால் மருத்துவர்கள் சந்தேகமடைந்து அந்த குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து பரிசோதனை செய்தனர். பரிசோதனையில் குழந்தையின் வயிற்றில் ஒரு கட்டி இருப்பது தெரிய வந்தது. அந்த கட்டியினுள் ஒரு குழந்தையின் முதுகெலும்பு மற்றும் கை கால் எலும்புகள் உருவாகி இருந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து மருத்துவக் கல்லூரி முதல்வர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் மருத்துவர்கள் குழு அறுவை சிகிச்சை செய்து சிறு குழந்தை போன்ற தோற்றம் கொண்ட 550 கிராம் எடை கொண்ட கட்டியை வெற்றிகரமாக அகற்றினர். இந்நிலையில் குழந்தையின் வயிற்றுப் பகுதியில் கிருமி தொற்று இருந்தது தெரிய வந்ததை அடுத்து கடந்த டிசம்பர் 11ஆம் தேதி இரண்டாவது அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தற்போது குழந்தை மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் இருந்து வருகிறது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவக் கல்லூரி முதல்வர் மீனாட்சி சுந்தரம், 5 லட்சம் குழந்தைகளில் ஒருவருக்கு சிசுவிற்குள் சிசு என்று சொல்லக்கூடிய அபூர்வ வியாதி ஏற்படும் என்று குறிப்பிட்டார்.
திருப்பி 11 நாள் கழிச்சு.
ஒரு கரு நன்றாக வளர்ந்து மற்ற கரு உயிரற்று போய்விடும். அந்த உயிரற்று போன கரு இந்த வளர்ந்த குழந்தையின் வயிற்றினுள் ஒரு குழந்தை கட்டியாக இருக்கும். இதை குழந்தைக்குள் குழந்தை என்று சொல்லும் வண்ணம் ஃபீட்டஸ் இன் ஃபீட்டஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த குழந்தைக்கு பிறந்து 4 நாட்களில் நவம்பர் 30ஆம் தேதி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு 550 கிராம் எடையுள்ள அந்த கட்டி அகற்றப்பட்டது.